கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ரெண்டாம் பாவம் சுக்கிரன், தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சுக்கிரன். என்ன கேட்டா மட்டும் நீ பேசு, கேட்கலனா ஏன் பேசுற, ஏன் பேசுற, எதுக்கு பேசுற, எதனால பேசுற அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை கிரியேட் ஆகும். அப்போ தேவையில்லாத உங்களை வந்து ஒப்பீனியன் கேட்குறாங்க அப்படின்னா ஒப்பீனியன் மட்டும் சொல்லுங்க, ஆர்டர் போடாதீங்க.
போடாதீங்க.
சத்ருஸ்தானத்துல ராகு, சத்ருக்கள் பெருசாக இருக்க மாட்டாங்க. ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் நிறைய பேருக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி எங்களுக்கு ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் இருக்குங்க, அது ஃப்ளேர் அப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பெரிய லெவலில் கடன் அப்படின்னு கன்னிக்கு வந்து நட்பு கிரகம் கிடையாதே அப்படின்னா ஒரு விதத்தில் அது உண்மைதான்.
வாங்க வேண்டாம்.
ஏன்னா புதன் உச்சமடையக்கூடிய ராசி கன்னி. கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ரெண்டாம் பாவம் சுக்கிரன், தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சுக்கிரன். எனக்கு குடும்பத்தில் வந்து பாருங்க நிம்மதி இருக்குது, சந்தோஷம் இருக்குது, குதூகலம் இருக்குது. பொதுவாக குடும்பத்தில் வந்து சுக்கிரனோட காரகத்துவம் தான் நிறைஞ்சிருக்கணும். சுக்கிரனோட காரகத்துவம் நிறைஞ்சு இருக்கு அப்படின்னாலே அந்த குடும்பத்தில் சந்தோஷம் அப்படின்றது இருக்கும். குடும்பம் தென்றல் மாதிரி இருக்கும், புயல் மாதிரி இருக்காது. அப்போ அந்த தென்றல் மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஃபேமிலி ரீதியாக ஹாப்பினஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி காசு செலவு நிறைய ஆகுதுப்பா, ஆனால் காசுக்கு வந்து பெருசாக வந்து இந்த சர்ப்ளஸாக வந்து வந்துட்டு தான் இருக்குது குடும்பத்தில், எந்த அப்ஸ்ட்ரக்ஷன்ஸும் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். இது ஒரு பெரிய ப்ளஸ். இது நவம்பர் மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் சூரியன் அங்கே நீச்சமடைகிறார். சூரியன் அங்கே நீச்சமடையும் போது என்ன ஆகும் அப்படின்னா, குடும்பத்தில் நம்மளோட ஆளுமை அப்படின்றது பெரிய பெரிய லெவலில் செல்லாது. நான் வந்து பாருங்க நிறைய விஷயம் என் பசங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் டிப்ஸில் வச்சிருப்பேன், என் மனைவியை ஃபிங்கர் டிப்பில் வச்சிருப்பேன். நில்லுன்னா நிற்கணும், உட்காருனா உட்காரணும், எந்திரினா எந்திரிக்கணும், ஓடுனா ஓடணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செல்லாது அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிள். நம்ம வந்து எப்போ நம்மளுக்கு மரியாதை இல்லையோ, நம்ம சம்மன் இல்லாமல் ஆஜராகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? உன்னை கேட்டால் மட்டும் நீ பேசு, கேட்கலனா ஏன் பேசுகிற, ஏன் பேசுகிற, எதுக்கு பேசுகிற, எதனால பேசுகிற அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை கிரியேட் ஆகும். அப்போ தேவையில்லாத உங்களை வந்து ஒப்பீனியன் கேட்குறாங்க அப்படின்னா ஒப்பீனியன் மட்டும் சொல்லுங்கள், ஆர்டர் போடாதீங்க. ரொம்ப சிம்பிள். இதுக்கப்புறம் மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் புதன். இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் புதன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி இருக்காங்க அப்படின்னா, நம்மளோட இளைய சகோதரர் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட புத்திசாலித்தனம் நமக்கு பிரயோஜனமாக வரக்கூடிய காலகட்டம் அப்படின்லாம். நம்ம தம்பி வந்து பாருங்க, ஆனால் ஏன் நான் இந்த பிஸ்னஸ் எப்படி செய்யக்கூடாது, ஏன் இந்த பிஸ்னஸில் இப்படி ஒரு ட்ரிக்ஸை நீங்கள் வந்து இன்டியூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் 10 முறை, அவர் ரொம்ப முறையாக ரொம்ப நேரம் தான் சொல்லிட்டு இருக்காரு. நான் பெருசாக கேட்கல. இந்த காலகட்டம் அவர் சொன்னார், நான் கேட்டேன், எனக்கு ப்ளஸ்ஸாக நடந்துச்சு அப்படின்ற மாதிரி இருக்கும். இது நவம்பர் 16ஆம் தேதி சூரியனும் அங்கே வந்து இணைஞ்சிடுவார். அப்போ என்னோட தம்பியினோட புத்திசாலித்தனத்தினாலையும் தன்னம்பிக்கையினாலையும் அவனோட ஆக்கப்பூர்வமான சிந்தனையினாலும் நான் ஒரு சில விஷயத்த சாதிச்சேன், எனக்கு ரொம்ப ஃபேவராக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. புரியுதுங்களா?
அதுக்கப்புறம் 6ல் ராகு, ருணரோக சத்ருஸ்தானத்தில் ராகு. சத்ருக்கள் பெருசாக இருக்க மாட்டாங்க. ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் நிறைய பேருக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி எங்களுக்கு ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் இருக்குங்க, அது ஃப்ளேர் அப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பெரிய லெவலில் கடன் அப்படின்றது வாங்க வேண்டாம். அந்த கடன் வாங்குறதும் தனிநபர் கடன் அப்படின்றது தயவு செஞ்சு வாங்காதீங்க. இதில் கவனமாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். கலத்திரஸ்தானத்தில் சனி வந்து பார்த்தீங்கன்னா வக்ர சனி வக்ர அடைஞ்சிருக்காரு. கண்டக சனி வக்ர அடைஞ்சிருக்காரு. கண்டக சனி வக்ரம் அடைஞ்சிருக்காரு அப்படின்னும் போது பெருசாக நம்ம யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அவரே வந்து வக்ரகதி இருக்காரு. அதுக்கு மேலே அவரோட வக்ர பார்வை, குருனோட உச்ச பார்வை சனி மேலே படுது அப்படின்றது சனி ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுறாரு. அவரோட வக்ர பார்வை அப்படின்றது நல்லிஃபை ஆயிடுது. இது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, லாபஸ்தானத்துல குரு. பொதுவாக வந்து பாருங்க, லாபஸ்தானத்துல குரு இருக்காரு அப்படின்னா கன்னிராசி அன்பர்கள் நீங்க என்ன தொழிலானா செய்யுங்க, அந்த தொழிலை ரொம்ப சின்சியரா செய்யுங்க. பொதுவாக உங்களுக்குள்ள இன்பில்ட்டாவே நிறைய எனர்ஜி இருக்கு, நிறைய ஆக்கப்பூர்வமான சிந்தனை இருக்கு, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பிளான் ஏ இருக்கு, plan A to plan Z வரைக்கும் இருக்க ஒரே ராசி எது முதல்ல சொல்லணும் அப்படின்னா கன்னியை தான் சொல்லணும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்தை சொல்ல முடியும். ஏன்னா நம்மளாம் plan A, plan B, plan C போடுவோம். அப்படி இல்லைன்னா இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகாதான்னு தூக்கி போட்டுருவோம். ஆனால் கன்னிலாம் அப்படி கிடையாது. Plan A, plan B, plan C, plan D, plan E, plan F அப்படின்ற மாதிரி Z வரைக்கும் கொண்டு போவாங்க. எப்படின்னா எப்படியாவது இதை செய்யணும், Z வரைக்கும் தோத்துச்சு அப்படின்னா சலிக்க மாட்டாங்க. அடபடி இந்த பிளானை தூக்கி வை, இன்னொரு பிளானை போடு அப்படின்ற மாதிரி பெருசாக வந்து பாருங்க, நான் பெரிய புத்திசாலி அப்படின்ற மாதிரி ஆரவாரம்லாம் பண்ணிக்க மாட்டாங்க, அமைதியாக இருப்பாங்க. ஆனால் செம்ம புத்திசாலிங்க அப்படின்னு சொல்லலாம். கண்ணியை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி ஒருத்தவங்க சுய ஜாதகத்தில் அவங்களுக்கு வந்து பாருங்க, தன குடும்ப வாக்குஸ்தானத்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா புதன் உட்காந்துட்டான் அப்படின்னா அவங்கள புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்க பேசக்கூடிய பேச்சே வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரின்னு வாங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வேற மாதிரி பேசுவாங்க அப்படின்னு சொல்லலாம். கச்ச கச்ச கச்சன்னு பேச மாட்டாங்க. ரெண்டே வார்த்தை பேசினா கூட நச்சுன்னு நங்கூரம் போட்ட மாதிரி பேசுவாங்க. இயற்கையாகவே அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இன்பில்ட்டாகவே அந்த ஒரு கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் நம்ம கண்ணிக்கிட்ட நம்ம என்ன இப்போ புதனை தூக்கி ரெண்டாம் பாவத்தில் உட்கார வைக்க முடியாது இல்லைங்களா? சரி, அதுக்கும் மேலே குரு பார்த்துட்டானா இன்னும் சூப்பராக இருக்கும்னு சொல்லலாம். சரி, ஆக இந்த கன்னி வந்து பாருங்க, ஏற்கனவே அவங்களுக்கு திறமை ஜாஸ்தி. இப்போ குரு வேற ஃபுல் சப்போர்ட்டிவாக இருக்கான். ஏம்மா குரு வந்து கன்னிக்கு வந்து நட்பு கிரகம் கிடையாதே அப்படின்னா ஒரு விதத்தில் அது உண்மைதான். ஏன்னா புதன் உச்சமடையக்கூடிய ராசி கன்னி. குரு வந்து பார்த்தீங்கன்னா புதனுக்கு நட்பு கிரகம் கிடையாது, பகை கிரகம் தான். இருந்தாலும் அவர் என்ன பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு? அவர் வந்து லார்ட் ஆஃப் 4 and 7, அதாவது சுகஸ்தானத்துக்கும் வந்து அதிபன், கலத்திரஸ்தானத்துக்கும் வந்து அதிபன். அவன் இப்போ 11ஆம் பாவத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்கான், லாப குருவா உட்காந்துட்டு இருக்கான். லாப குருவா உட்காந்துருக்கும் போது இப்போ என்ன நானா எதிராளி வீட்டுக்கு போனால் அவங்க ஏதாவது கெடுத்துடணும் அப்படின்ற மாதிரி மனுஷங்க அப்படி தான் யோசிப்போம். ஆனால் பிளானட்ஸ் அப்படி யோசிக்க மாட்டாங்க. என்ன பாவத்தில் உட்காந்துட்டு இருக்காங்களோ அதுக்கான பலனை சாலிடாக கொடுத்துருவாங்க, கவலைப்பட வேண்டாம். அப்போ லார்ட் ஆஃப் 4 and 7, அதாவது சுகஸ்தானம் கலத்திரஸ்தானத்துக்கு அதிபன் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வந்து லாப குருவாக உட்காந்துட்டு இருக்கான் அப்படின்போது நீங்கள் சின்சியராக வேலை மட்டும் செஞ்சால் போதுங்க.
அதுக்கான லாபத்தை நான் சாலிடாக கொடுத்துருவேன் அப்படின்றது தான் குருனோட பொசிஷன். அதுக்கு மேலே அவரோட பார்வை 3, 5, 7 இளைய சகோதர தைரியஸ்தானத்தை அவர் பார்க்குறாரு. அப்போ இளைய சகோதர தைரியஸ்தானத்தினால இப்போ நான் சொன்னேன் உங்கள் தம்பி தங்கச்சி பாவத்தை குறித்து சில விஷயங்கள் சொன்னேன். அதில் வரக்கூடிய நெகட்டிவாக ஒரு நல்லிஃபை பண்ணிடுவார். ஸோ அதில் ஏதாவது நெகட்டிவ் வருதா பெரிய லெவலில் யோசிக்க வேண்டாம், பாசிட்டிவ் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி 5ஆம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. எனக்கு பூர்வீக சொத்து பத்து இருக்குது, அந்த சொத்துல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, இருக்கிறதுனோ இவ்வளோண்டு சொத்து தான், அதுக்கு உரிமை கொண்டாடுறது 20 பேர் கொண்டாடுறாங்க. அதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணி எல்லாம் இவ்வளோண்டு அமௌண்ட்டாவது வரும் அப்படின்றது சொல்லிக்கலாம். சார்ட் அவுட் பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லலாம். குழந்தையின்மை, அந்த குழந்தை இல்லாததுக்காக ரொம்ப நாளாக வைத்தியம் பண்ணுறோம். இது கோச்சார பிரகாரம் நிறைய பேருக்கு நீங்கள் வந்து கன்னியாக இருக்கீங்க அப்படின்னா சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பிள்ளைங்க ரீதியான அதிகப்படியான மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்கும். பிள்ளைங்க முழுசும் திருந்தி ஸ்ரவன்குமாராக மாறிடுவாங்களா அப்படின்னா அம்மா அப்பாவை எங்களுக்கு கண்ணு தெரியல, எங்களை தோலில் தூக்கி நடப்பானா, ஸ்ரவன்குமார் அந்த வேலை தான் செஞ்சா, அந்த மாதிரி பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. உங்களை தொல்லை கொடுக்காம இருந்தாலே போதும் இல்லைங்களா, தொல்லை கொடுக்காம இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கலத்திரஸ்தானத்தில் குருனோட பார்வை, 7ஆம் பாவம் உங்களுக்கும் உங்களோட ஸ்பௌஸ், அதாவது உங்களோட லைஃப் பார்ட்னருக்குமான ஒரு அதாவது ஒரு விதமான மனக்குழப்பங்கள், மனசஞ்சலங்கள், மனப்பிரச்சனைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ஓவர் கம் ஆகிடும். நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சூப்பராக இப்படி இருப்போமா, நகமும் சதையுமா இருப்போமா, தியா ஒரு பாதியாக இருப்போமா அப்படிலாம் கேட்டால் அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லை. பட் பியாண்ட் that ஓரளவுக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்க காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது சார்ட் அவுட் ஆகும். உங்களுக்கும் உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படின்றது மாறும். எங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர் தூக்கி போட்டு வேறு பிஸ்னஸ் பார்ட்னர் நாங்கள் வந்து சேர்த்தலான்னு பார்க்குறோங்க, அவன் சல்லை தாங்க முடியல, அவன் தொல்லை தாங்க முடியல, ரொம்ப சல்லை பண்ணுறான் அப்படிலாம் இருந்தால் கூட வேறு நல்ல பிஸ்னஸ் பார்ட்னர் நீங்கள் தேடணும்னு நினைக்கிறீங்களா, கிடைக்கிறதுக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுவாது கொஞ்சம் உருப்படியாக இருக்குமோ ஓரளவுக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். சரி, அதுக்கப்புறம் ஆக இது வந்து பாருங்கள் ஒரு பெரிய ப்ளஸ். 12ஆம் பாவத்தில் கேது, விரைய மோட்ச விரயஸ்தானத்தில் கேது. நிறைய வந்து பாருங்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு கோயிலுக்கு போகணும், தீர்த்த யாத்திரை போகணும், ஒரு தொலைதூர தீர்த்த யாத்திரை, காசி கயா புண்ணிய நதிகளில் நீராடணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தோணும். நம்ம ஜீவ சமாதிகளில் போயிட்டு தியானம் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தோணும். தாராளமாக செய்யுங்க, ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். ஆக கன்னிராசி அன்பர்கள் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றது சின்ன விஷயங்கள் தான் நான் சொல்லியிருக்கேன். அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த மாதம் இனிமையான மாதம் அமையும். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்கள் ராசிக்கான ஒரு பொதுவான பலன். இதனோட இம்பேக்ட் வந்து 50%, மீதி 50% உங்கள் சுய ஜாதகம். இல்லைங்க நான் இப்போ வந்து பாருங்கள் புதுசாக வீடு கட்டணும், புதுசாக வந்து தொழில் தொடங்கணும், பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், பிள்ளைக்கு ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கணும், இல்லை நான் வந்து பாருங்கள் நானே வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், இந்த மாதிரி பல முக்கியமான தருணங்களில் இருக்கேன், முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கேன், எனக்கு என்ன முடிவெடுக்குதுன்னு தெரியல, செய்யலாமா வேணாமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.